Hello everyone, this is Anitha Sakthi. இது பணக்கார விவசாயி எபிசோட் நம்பர் பதினாறு. வாங்க இன்னைக்கான எபிசோடுக்குள்ளே போயிடலாம். நம்ம ஹீரோயினி மறுநாள் காலையில் அவங்க ரூம்லேருந்து வெளியில் வரும்போது அவங்க ரூமுக்கு வெளியில் இவங்களோட ஸ்கேட்டிங் போர்டு, பழைய ஸ்கேட்டிங் போர்டு அவங்க ஷீஃபன்ட்டு கொடுத்தது இருக்கும். எதுக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி ரூமை பார்த்துட்டு சரி கிளம்பலாம் அப்படின்னு கிளம்பும் போது ஜாடிக்கடியில் ஒரு லெட்டர் இருக்கும். அந்த லெட்டர் நம்ம ஷீஃபங்க எழுதின லெட்டர் தான். இவ்வளோ நாள் என்னை நல்லா பார்த்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி, நான் கிளம்புறேன், சொல்லிக்காமல் போகிறேன்னு எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, குட் பை அப்படின்னு சொல்லிட்டு ஷீஃபங்க எழுதி வச்சுட்டு போவார். ஐயோ இவன் என்ன சொல்லாமல் கொள்ளாமல் கிளம்பிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் லெட்டர் எடுத்துகிட்டு ஓடி வருவாங்க. அந்த லெட்டரில் இன்னும் கொஞ்சம் வார்த்தை எழுதியிருக்கோம். அது என்ன அப்படின்னா, நான் உனக்காக தான் ஸ்கேட்டிங் கிளப்லேயே சேர்ந்தேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் நம்ம ஷீஃபங்க எழுதி வச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் நான் எப்போ பார்ப்பணும்னு தெரியாதப்போ நம்ம ஊருக்கு வந்தப்போ உன்னை பார்த்ததுல எனக்கு அவ்வளோ சந்தோஷம். அப்போ முடிவு பண்ண உன்னோட ஜூனியரை மட்டும் நான் இருக்கக்கூடாது, உன்னோட எல்லாமாவும் இருக்கணும்னு நினச்சேன், பட் அது நடக்கலை அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருப்பாரு. நீ எல்லை கொடுக்கிட்டே வந்து நின்றுவாங்க. அதுக்கு மேலே போக வழி இருக்காது. அந்த லெட்டரில் இன்னும் ரெண்டு வார்த்தை எழுதியிருக்கோம். நான் கஷ்டமாலாம் போகல, சந்தோஷமாக தான் போகிறேன், என்னோட நினைவாக இந்த ஸ்கேட்டிங் போர்டை லென்ஷை கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பியிருப்பாரு. ஏன்னா அவரோட லைஃப் புரிஞ்சிருச்சு, அவள் ஓகே சொல்லலைன்றதுக்காக என்னோட லைஃப் இதோட முடிஞ்சு போயிடுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க ஒரு வண்டிக்காரர்கிட்ட என்னை கொஞ்சம் டவுனில் ட்ராப் பண்ணிடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அவர் ஏறிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவார். எட்டாவது தூரத்தில் இருக்கிற ஷீஃபெங்க்கு நம்ம ஹீரோயினி குட் பை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நம்ம ஷீஃபெங்க்கும் புரிஞ்சிடும், லைஃப் இதோட நிற்க போகிறது இல்லை, நான் இதுக்கு மேலே ஆசைப்பட்ட என்னோட கெரியர் இருக்குது, அதை போய் கவனிச்சாலே போதும், நான் இப்போ ரொம்ப ஃப்ரீ ஆகிட்டேன், thank you எக்ஸியமோன், குட் பை உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓ அப்படின்ற மாதிரி சிம்பிளெல்லாம் காமிச்சிட்டு போவார். எப்பா ஒழுங்காக உட்காருப்பா, சாரிண்ணே சாரிண்ணே அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு அங்கேருந்து அவர் கிளம்பிடுவார். அதுக்கப்புறம் நம்மளோட ஹீரோயினி வகை வகையாக சமைச்சிட்டு இருப்பாங்க. இது யாருக்காக சமைச்சிட்டு இருக்காங்கன்னா அவங்க வருங்கால புருஷனுக்காக சமைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் வயல்வெளியில் வேலை செஞ்சுட்டு இருக்காராமா, அவருக்காக நம்ம ஹீரோயினி சமைச்சு கொண்டு போகிறாங்க. ஃபைனலாக அவன் என்கிட்ட காதலை ஒத்துக்கிட்டான், அவனுக்காக நல்ல வாய்க்கு ருசியை சமைச்சு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டிஷ்ஷை செஞ்சு அவங்க கப்பில் அடுக்கி வச்சுட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் எதுக்கு வந்தனே தெரியாது நம்ம கம்பெனியோட சிஇஓ பில்லு பிடுங்கிட்டு இருப்பாரு, அதை அவர் களை எடுத்துட்டு இருப்பாரு. காலையிலே இவருக்கு இந்த வேலையை கொடுத்து அனுப்பிச்சு அவருக்காக சாப்பாடு கொண்டு வருவாங்க. இவர் எதுக்கு வந்தாரு, எதுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு உங்களை மாதிரி எனக்கும் தான் டவுட்டா இருக்கு. இன்ஷா நான் வந்துட்டேன், ஹா ஆ உனக்காக தான் ஸ்பெஷலாக சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், அங்கேயே வெயிட் பண்ணி இதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ உட்காந்துட்டு இருப்பாரு. உனக்காக நான் இன்னைக்கு என்னெல்லாம் சமைச்சு கொண்டு வந்திருக்கேன் தெரியுமா, சாப்பிடவா? ம் நானும் அவளா இருக்கேன். ஏன்டா உன் முகம் இவ்வளோ அழுக்கா இருக்கு? ஆ நடக்கட்டும் நடக்கட்டும் அங்கிள் சாப்பிட்டு போங்க. இல்லை எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம். சரி சரி நீ என்ன பார்த்துட்ருக்க, சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி சொல்ல அங்கே நிறைய டிஷ் இருக்கும். பாவம் நம்மளோட ஹீரோவால் தான் அதை எடுத்து சாப்பிட முடியாது. காலையிலேருந்து வேலை பார்த்து வேலை பார்த்து கை ரொம்ப டேமேஜாக இருக்கும். இதை பார்த்து நம்மளோட ஹீரோயினி உன்னோட கைக்கு என்னாச்சு, ஏன் எடுத்து சாப்பிட முடியலையா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அது வந்து நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயினிக்கு சமாதானம் சொல்வார். ஆனால் நம்ம ஹீரோயினிக்கு புரிஞ்சிரும், இல்லை இல்லை இந்த வேலையை நீ ஏன் செஞ்ச, உன்னால் செய்ய முடியாதுல்ல, நான் செஞ்சிருப்பேன்ல. ஏன் என்னை விட நீ ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன? ஸ்ட்ராங்குன்னு சொல்ல வரல, இந்த வேலை எனக்கு பழக்கப்பட்டது, உனக்கு பழக்கப்படலைல்ல, அதான் உன்னோட கைக்கு இப்படி ஆயிடுச்சு பாரு. இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி நானே உனக்கு ஊட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோக்கு ஊட்டி விட போவாங்க. அவர் நல்ல ஆவலாக ஆத்தம் இருக்கும் போது நம்ம ஹீரோயினி லபக்குன்னு அவங்க வாய்க்குள்ளே வச்சுப்பாங்க. ம் என்ன கொடுப்பேன்னு பார்த்தியா, என்ன நீ குழந்தை பிள்ளைத்தனமாக விளையாடிக்கிட்டு, சரி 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 இந்த வா உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி மறுபடியும் நக்கல் அடிச்சுட்டு, நான் இதுக்கப்புறம் விளையாட மாட்டேன், சீரியஸாக சொல்கிறேன், இந்த வாய் உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாயில் மறுபடியும் வைக்க போக, இதுவாச்சு ரியலாக இருக்குமா, கண்டிப்பாக என்னோடய வாய்க்குள்ளே வச்சிருவியா அப்படின்ற மாதிரி ஹீரோ கேட்பாரு. என்ன இப்படி சொல்லிட்ட, இது ரியல் தான், வாயை தொற, நான் ஏமாற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஆவலாக வாயை திறக்க மறுபடியும் வழக்கம் போல் ஃபுட்டை அவங்களோட வாயில் வச்சுப்பாங்க. எம்மி இப்போ தானே சொன்ன ஏமாற்ற மாட்டேன்னு, சரி எனக்கு வயிறு ஃபுல்லாகிடுச்சு, நீ மொத்தத்தையும் சாப்பிட்ரு. ஐயோ நீ சீரியஸாக எடுத்துக்கிட்டியா, சாரி, இந்த வாட்டி கண்டிப்பாக உனக்கு தான் இந்த அப்படின்னு சொல்லிட்டு அதை ஊட்டி விட்டுருவாங்க. இப்படியே இவங்க ரொமான்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி. Keep smiling. Tata.